நம்ம இப்போ காருக்கு வாஷ் பண்ண போகிறோம். 10 நாள் ஓமன் போய் தங்கியிருந்து வந்தோம். அதனால் அங்கே ரொம்ப அழுக்காகுது காரு. 10 நாளாக கழுவாத கிடந்ததா, அதனால் முதலாளி சொல்லிட்டாங்க கார் எடுத்துகிட்டு போய் கார் கழுவுற கம்பெனியில் கொடுத்து கழுவி எடுத்துருவாங்கன்னு. இதுதான் நம்ம முதலாளி காரு. இப்போ காரை ஸ்டார்ட் பண்ணி எடுக்க போகிறோம். வாங்க போவோம். இது அதிக அழுக்காகிறதுனால கம்பெனியில் கழுவுனா தான் சரியாக வரும். அதனால் கம்பெனி இல்லைன்னா நாங்களே கழுவிடுவோம். நானே நல்லா கழுவுவேன் தான். அதனால் பரவாயில்ல, கம்பெனிக்கு எடுத்துகிட்டு போய் கழுவு. அது இன்ஜினுக்கு கீழே தண்ணி அடிக்கிறதுக்கெலாம் அங்கே எடுத்துகிட்டு போனால் தான் சரியாக வரும். நம்ம அந்த அளவுக்கு இன்ஜினுக்கு கீழே நம்ம தண்ணி அடிக்க முடியாது. அதனால் நம்ம இப்போ கம்பெனிக்கு போவோம். கம்பெனிக்கு போயிட்டு நல்லா Car wash பண்ணி கொண்டு வரோம். வாங்க அப்படியே ரோட்டை பார்த்துக்கிட்டே அப்படியே பேசிக்கிட்டே போவோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்க. ஓமனில் வந்து ஒரு 10 நாள் மசீரானுன்ற இடத்த தங்கியிருந்தோம். அங்கே சரியான காற்றடிக்குது இந்த நாளில். அந்த காற்றடிக்கிற போது அப்படியே ஒரே புகையாக புழுதியாக உப்பு காற்றும் அப்படியே வந்து அடிக்குது. அதனால் இதை வந்து நம்மளாக கழுவுனா அந்த அளவுக்கு சரியாக வராது. அவங்க சுடு தண்ணி வச்சு நல்லா கழுவி விடுவாங்க. சுடு தண்ணி வச்சு கீழே அடித்து நல்லா கழுவுவாங்க. அப்போ தான் கார் சரியாக அந்த இதெல்லாம் உப்பெல்லாம் போகும். இது மாதிரி ரோட்டில் போகும்போது இந்த ஒரு புதுசாக பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த சிக்னலில் நிறையா டிராஃபிக் ஆகும். அதுக்காக இப்போ கவர்மெண்ட்டு அது பெரிய பாலமாக கட்டுறாங்க. இன்னும் ஒன்று, இந்த ரோடு 120 வரைக்கும் வேகம் போகலாம். இந்த ரோடு வேலை செய்கிறதுனால நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பாங்க, 80 ஒரு சைன் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த 80னா நம்ம இதில் 80 தான் போகணும். அதுக்கு அதிகமாக இங்கே போகக்கூடாது. இது புதுசாக வந்த ரூல்ஸு. இங்கே அது மாதிரி போனோம்னா நமக்கு ஃபைன் வரும். இந்த கேமராலாம் அடிச்சதுன்னா அதிக ஃபைன் வரும். அதனால் இனிமேல் யாராவது கார் ஓட்டுறவங்க இந்த மாதிரி ரோடு வேலை செய்கிற இடத்த வந்து அந்த மஞ்சள் போர்டில் எவ்வளோ ஸ்பீட் போகணுன்னு போட்டுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியே போங்க. அதுதான் பெஸ்ட்டு. இல்லைன்னா நம்மளுக்கு அதிக ஃபைன் வந்து 200லேருந்து 500 வரைக்கும் ஃபைன் அடிக்கிறாங்களாம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். இப்போ நம்ம போகிற இடம் வந்து மப்தா பிரிட்ஜ் வழியாக போகணும். அதில் வழியில் நம்ம போகிற வழியில் தான் ஷேக் சையது மஸ்ஜித் அது இருக்குது. அதை அப்படியே லைட்டாக பார்ப்போம். நல்லா அழகாக இருக்கும். இன்னொன்று, அது ரொம்ப நாளாக நான் உள்ளே போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை, இன்னும் போகவே இல்லைன்னா. முடிஞ்சால் டைம் கிடைக்க வச்சா ஒரு நாளைக்கு உள்ளே போய் பார்த்துருவோம். இது அடுத்து நம்ம பார்க்குறது வந்து மப்தா பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜு இங்கே கொஞ்சம் அபுதாபியில் ஃபேமஸான பிரிட்ஜ் தான். வாங்க போவோம். நல்லா பாருங்கள் மஸ்ஜித்தை எப்படி அழகாக எடுத்துருக்காப்புல. இது பக்கத்துலேயே ஒரு மியூசியம் மாதிரி ஒரு இது கட்டியிருக்காங்க. இது வர்றவங்க அதை பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ஒரு வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும் நம்மளுக்கு.
இப்போ நம்ம வந்திருக்க இடம் தான் மப்தா பிரிட்ஜ். இந்த பிரிட்ஜை தாண்டினோடனே நம்மளுக்கு வந்து கார் கழுவுறதுக்கு பெஞ்சஸ் திடீர்னு வந்துடும். அதுதான் மப்தா பிரிட்ஜு. அடுத்தது நம்ம இதில் ஒரு ஃபஸ்ட் ரைட் எடுத்தோம்னா நம்ம கார் கழுவுற இடத்த நோக்கி போயிடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே நம்ம கார் கழுவுற இடத்த அடைஞ்சிடலாம். அப்படியே பாருங்கள், இந்த ரவுண்டு போட்டு தாண்டி உள்ள அப்படியே ஸ்ட்ரைட்டாக பிடிச்சோம்னா நம்ம கார் கம்பெனி தான். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. இங்கே அரபு நாட்டில் எப்படி இந்த பேரிச்சம்பழம்லாம் எப்படி அழகாக வச்சுருக்காங்க. ஒரு சில ஏரியாவில் இப்போ இந்த பேரிச்சம்பழத்தெல்லாம் வெட்டி எடுக்கிறாங்க. ஏன்னா அதிகமான பழங்கள்லாம் கொட்டி அழுக்கா போகுதுன்னு. நம்ம வந்தது Oasis car company, car wash company, Oasis car wash வந்துட்டோம். இப்போ இவங்க முன்னாடியே என்ன மாதிரி கழுவணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட இப்போ நம்ம பேசிடுவோம். அவங்க பேசி அவங்க பில்லு கொடுத்துருவாங்க. அவங்க கொடுக்குற பில்லை எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம அங்கே உள்ள கார் கழுவி கொடுப்பாங்க. இப்போ நம்ம பில் வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த இதோட சேர்த்து நம்மளுக்கு ஒரு கூப்பன் கொடுத்துருக்காங்க. ஒரு கார் கழுவுனா ஒரு டீ ஃப்ரீயா. இல்லை வீட்டில் நிறைய கார் இருந்தது, இன்னொரு கார் கூட எடுத்துகிட்டு வந்துக்கலாம். 2 டீ ஃப்ரீயாக குடிச்சிருக்கலாம் போச்சு. அது ஒரு 140 ரூபாய்க்கு இப்போ நம்ம கார் கழுவ வாரம் வந்திருக்கோம். முன்னாடி உள்ளவங்க கழுவிட்டு இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கார்லாம் முடிஞ்ச மாதிரி அதில் வந்து சரியாக நம்ம பார்க் பண்ணிட்டோம்னா அவங்க காரை ஒயரை தூக்கிடுவாங்க. தூக்கி வச்சுருக்காங்க பாரு. இதுதான் நம்ம கார். இந்த மாதிரி தான் தூக்கி வச்சு கழுவுவாங்க. அது நம்ம காரை எடுக்கலை, வீடியோ லென்த்தாக போகணுங்கிறத எடுக்கலை. அங்கே கழுவி முடிக்கிற இது அடுத்த செக்ஷன் வந்து காரெல்லாம் துடைப்பாங்க. ஏர் பிடிச்சி மண்ணெல்லாம் வெளியாக்கி விட்டு அதெல்லாம் நல்லா தொடச்சி நம்ம செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம காரு ஃபஸ்ட்டு செக்ஷன் தண்ணி அடித்து கழுவிட்டு அடுத்தது துடைக்கிறவங்க தொடச்சிட்டு இருக்காங்க. கார் கழுவி முடிச்சாச்சு, வீட்டுக்கு போகலாம் வாங்க.